ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று திருவோணம். இந்த ஒரு பொருளை உங்கள் பணப்பெட்டியில வையுங்க, எதிர்பாராத பண வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி இந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை நாள் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமை அன்று நாம திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரமும் நம்மளுக்கு வருகிறது. இந்த திருவோணம் யா நட்சத்திரம் யாருக்கு வந்து நம்ம வழிபாடு செய்வோம் அப்படின்னா பெருமாளை நாம வழிபாடு செய்வோம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு மாலை நேரத்துல நீங்க வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானது. நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைகளால பெரும்பாலும் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. போதுமான அளவு அவங்களுக்கு வருமானம் வராம இருக்கும், இல்லைன்னா வந்த வருமானம் வந்து வீண் விரயமாகி கொண்டிருக்கும். பணத்தை வந்து நம்மளால சேமிக்கவே முடியாது. இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகள்ல நீங்க இருந்தாலும் சரிங்க, இன்று திருவோணத்தன்று பெருமாள் கோவிலுக்கு நான் சொன்ன முறையில நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அந்த பொருளை கொண்டு வந்து உங்க பணப்பெட்டியில வையுங்கள். எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். பணம் பல வழியில் இருந்தும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் பணம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கிடைக்காதனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது. இல்லை எதிர்பாராத ஒரு சூழ்நிலையால ஏதாவது ஒரு ஒரு எமர்ஜென்சி, ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை வேற ஏதாவது நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் தேவைப்படும், அந்த பொருளை வாங்குறதுக்கு தேவையான பணம் நம்ம கிட்ட இருக்காது. அதனால ஃபோன் லோன், ஹவுஸ் லோன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு லோன் வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்மளால வாங்கியிருப்போம். அதை திருப்பி வந்து ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே நம்மளுக்கு வந்து அமையாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரி பணத்தால எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு ஒரு வழிபாடு போதும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செஞ்சுட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கு எதிர்பாராத அளவுல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சரி, என்ன வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு அங்க போய் முதல்ல கருவாடாழ்வரை வந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் பெருமாளை போய் பாதத்துல இருந்து அப்படியே அவரை மேல வந்து நாம பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை உங்க கையில வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி, ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே உங்களுடைய உள்ளம் கையில வச்சுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வரவை ஏற்படுத்தக்கூடியது. இந்த துளசி அப்படிங்கிறது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயமும் நம்ம பண வரவிற்காக நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயம் மூன்றையும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில வச்சு இடது கையால் அதை மூடிட்டு நாம இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. பெருமாள் கோவில்லையே ஒரு ஓரமா நீங்க அமர்ந்துகிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். ஓம் லலிதம் லம்போதரம், ஓம் லலிதம் லம்போதரம், ஓம் லலிதம் லம்போதரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு இந்த மூன்று பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்க அப்படியே பத்திரமா உங்க வீட்டிற்கு கொண்டு வரணும். அவரை வழிபாடு செஞ்சுட்டு நேரா உங்க வீட்டுக்கு வந்த உடனேவும் இந்த மூன்று பொருட்களையும் நீங்க பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல அதை வச்சிடுங்க. இந்த பொருளை நம்ம வைக்கிறதுனால நம்ம வீடுகளில் எதிர்பாராத அளவு பண வரவை வந்து ஏற்படுத்தும். கலியுக கடவுளாக விளங்கக்கூடிய பெருமாள் நாம அவரை வழிபாடு செய்யும் போது செல்வந்தராவதற்கு நாம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா. அதனால பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னாலே நாம கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் வந்து விட்டது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால பெருமாளை இந்த திருவோணத்தன்று நாம இவ்வாறு வழிபாடு செஞ்சு அவர் சந்நிதியில இருந்து கொண்டு வந்த இந்த பொருட்களை நாம நம்முடைய பணப்பெட்டியில வைக்கும் போது நிச்சயம் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது ஆடி மாதத்தின் முதல் திங்கட்கிழமையில நாங்க நம்ம ஆரம்பிச்சு வரக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. பண வரவுல எதிர்பாராத அளவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இத வந்து நிறைய சித்தர்கள் வந்து ரகசியமா வந்து அவங்க வந்து சில பேருக்கு சொல்லி அவங்க இப்போ கொங்கண சித்தர் அப்படின்லாம் அவர் வந்து சொல்லி வச்சிருக்கிறார். இது மாதிரி தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு. அதோட சேர்த்து நம்மளுக்கு இந்த திங்கட்கிழமை திருவோணமும் வருகிறது, கூடுதல் சிறப்பு. இந்த நாளை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. மாலை ஆறு மணிக்கு மேல கூட நீங்க போய்க்கலாம். நீங்க இல்லைங்க நாங்க வந்துட்டு மத்தியானம் போலாமா அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி இலை, ஒரு ரூபாய் நாணயம், இது மூன்றையும் உங்க கையில வச்சுட்டு இந்த ஓம் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த பொருளை அப்படியே பத்திரமா கொண்டு வந்து உங்களுடைய பூஜை சாரி பணப்பெட்டியில வச்சிடுங்க. இப்படி வைக்கும்போது பண வரவுல அதிகப்படியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், வருமானம் பெருகும், பொருளாதார நிலை உயரும். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டை நீங்க இன்றைய தினம் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.